இன்றைக்கி சமையலுக்கு தேவையான காய்கறிகள்லாம் நேற்று சாயங்காலமே போய் செடிக்கெல்லாம் தண்ணி விட்டுட்டு பறித்து எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா நிறைய பிஞ்சு விட்டுருக்கு. இது ஒன்று மட்டும் நல்லா பெருசாக வந்திருக்கு பாருங்கள். அதனால் அதை பறிச்சுக்கிட்டேன். கூடவே இன்னும் ஒன்று பறிச்சுக்கிட்டு மீதியெல்லாம் அப்படியே முத்துட்டோன்னு விட்டுட்டு வந்துட்டேன். இது பார்த்திங்கன்னா புடலங்காய் வரி புடலை நல்லா விதைக்காக விட்டுருந்தேன், பழுத்துடுச்சு, அதையும் பறிச்சுக்கிட்டேன். இன்னும் ஒன்று இருக்குது, அதை அப்படியே விட்டுருக்கேன் நல்லா பழுக்கட்டோன்னு. அவரைக்காய் கொஞ்சம் இருந்ததுங்க, அதை பறிச்சுக்கிட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா அவரைக்காவுடைய காய்ப்புத்தன்மை ரொம்பவே குறைஞ்சிடுச்சு, கொஞ்சம் கொஞ்சம் தான் கிடைக்குது. கூடவே மூக்குத்தி அவரையும் பறித்து அது ரெண்டும் சேர்த்து அப்படியே பொரியல் பண்ணிக்கிறதுங்க. 1 2 முத்தி இருக்கிறதெல்லாம் அப்படியே விதைக்காக விட்டுட்டு கொஞ்சம் பூக்கள் இருந்தது, அதையுமே பறிச்சுட்டேங்க. நித்தியமல்லி தான் இப்போ நிறையவே பூத்துக்கிட்டு இருக்கு. இதை வச்சு ஒரு வருஷம் ஆகுது, கீழே வச்சு மேலே ஏற்றி விட்டுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நிறையவே பூக்கள் கொடுக்குது. கட்டினா ஒரு முழம் ஆகுது. இதை பூத்த பிறகு நம்ம கட்ட முடியாது, அதனால் ஈவினிங்லேயே பறித்து கட்டி வச்சிடணுங்க. இன்றைக்கி அறுவடை ஒரு புடலங்காய் பழம் விதைக்காகவும் கொஞ்சம் பூக்கள் காய்கறிகள் எல்லாமே பறிச்சாச்சு. இந்த கத்திரிக்காய் பாருங்களேன் எவ்வளோ பெருசு இருக்குது. இதை வச்சு சட்னி பண்ண டேஸ்ட்டு சூப்பராக இருந்ததுங்க.